ஓஹோ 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 கும்பிட போன தெய்வம், ஆஹா கும்பிட போன தெய்வம், ஆஹா குறுக்கே வந்ததம்மா, குறுக்கே வந்ததம்மா.
டேய், இந்த மதிவதனாவு நாட்டில்
சாடா உக்காருமா கௌசல்யா உக்காரு. ஏன் நந்து கிடக்குற?
டேய், இந்த மதி
சாடா டேய் கம்முனு கம்முனு அண்ணியா, டேய் கம்முனுமா கம்முனு.
டேய், இந்த
சாடா ஏன் கம்முனு இருக்க மாட்டீங்களா? ஒருத்தன் நாய் கத்துற மாதிரி கத்திங்கிறானே. உன்னை சொல்ல நானு கேளுங்க.
டேய், இந்த மதி
சாடா மத்தியா அப்படியே எப்படி அமைதியா இருக்கிறாங்க மத்தியா?
டேய்
அதுதான் பேசுறவங்க பேசணும். ஆமா சைலன்ஸ்.
டேய், இந்த
நீ பேசுங்க. உங்க வசனத்தை நான் புரிய பேச போறேன். நீங்க யார் மன்னர், நான் யார் காவல்காரன்? உங்க வசனத்தை நான் பேச முடியுமா? என் வசனத்தை நீங்க பேச முடியுமா? பேசுங்க, நான் பாத்துக்கிறேன். இது யார் கிராமம்? நம்ம தாய் கிராமம். பேசு, நான் பாத்துக்கிறேன். யாரும் பேச மாட்டேன், நான் பாத்துக்கிறேன். பேசு.
டேய், இந்த மதிவதனாவு
சைலன்ஸ். சாடா எஸ், அவர் பேசும்போது ஏன் சிரிக்கிறீங்க?
ஏண்டா
அவர் பேசும்போது நீங்க சிரிச்சுனா செவிட போய் வசந்தம் வந்துருவான்.
பையா
அவன் சூத்து கேக்குற நீ,
டேய்,
அவன் பார்க்க மாட்டான். அந்த செவிட பையன் பார்க்க மாட்டான் போ. இந்த வருஷம் என் சூத்த அவனுக்கு குத்தி கூட்டுக்குறேன் நானு. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயில மூணே முக்கால் லட்சம் குத்தி கூட்டுக்குறேன் அவனுக்கு.
டேய்,
அதான் குத்திக்கினே இருக்கிறான் பின்னாடி.
இந்த மதிவத
சாடா
ஏண்டா ஒண்ணு நீ பேசு, இல்ல என்ன பேச விடு.
எப்பா கம்முனு இருப்பா ராஜா. பார், அவன் ஒரு மென்டல். அவன் சத்தியமா எண்டந்தூர்லயே மென்டல். அவன் கீழே இறங்கி வந்தானா உன் குஞ்ச கச்சிருவான். ஐயோ எப்பா என்ன இப்படி மூடிக்கிறான் ஆளு. கீழே வந்தானா கச்சிருவான்டா. போன வாரம் அப்படிதான் வந்த வயசு பக்கத்துல. அட நெஞ்ச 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 ஆ கிளி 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 சொல்லுங்க.
டேய், இந்த மதி
சைலன்ஸ். உக்காரு நைனா, உக்காரு உக்காரு ஐயா, உக்காரு உக்காரு உக்காரு. பாடு பாடு டென்ஷன் ஆடுவான். உக்காரு. நீ கேளுங்க, நீ கேளு பருப்பே. ஏன் இருக்கிற? சைலன்ஸ். கேளுங்க.
ஏண்டா ஒண்ணு நீ பேசு, இல்ல என்ன பேச விடு.
நம்மள எங்க பேச விடுறாங்க? அப்படிதான்.
டேய், ஓயா, இந்த மதிவதனாவு நாட்டிலே நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையில்லாமல் செல்வ சிறப்பு நாட்டில் இருக்கிறேன்.
ஓய் அட ஓ நாட்டி ஆ ஆ
ஆமாண்டா, எனக்கு ஒரு திருமணமாகி, ஏண்டா எனக்கு ஒரு திருமணமாகி இருபத்தோரு ஆண்டுகாலமாக புத்தி என்று மன வேதனையுடன்
ஆ ஆ ஆ அட போங்க அப்பால. ஆனா எனக்கு மனசு தொங்கல் விட்டு போச்சுங்க.
ஏன்
இருபத்தோரு வருஷமா குழந்தை இல்லையா? பொட்டாசி பொட்டாசி ஓ my God, இருபத்தோரு வருஷமா குழந்தை இல்லையா? நானா காலம் மாதிரி இருக்கிறேன், நல்லா டில்லி மாதிரி இருக்கிறேன். என்னன்னு சொல்றதானே? உம் நீ மறந்துட்டு இருப்ப, உனக்கு ஞாபகம் இருக்காது.
உங்களை சொல்லிட்டா
என்னன்னு நீ சொல்லியிருந்தாக்கா மாலை உன் பொண்டாட்டி நான் குத்துருப்பேன் குழந்தை.
சொல்ல
ஆனா தவறா நினைச்சுக்காத. தவறா எந்த சொல்லு தவறா நினைச்சுக்கிறோமோ அந்த சொல் தவறுதான். அது தவறு இல்லை நினைச்சுன்னா தவறு கிடையாது.
சரி,
இப்ப நான் என்ன சொன்னேன்? உன் பொண்டாட்டி நான் குத்துருப்பேன்.
என் பொண்டாட்டி புள்ளி கொடுக்கலையா?
ஆஹா, உன் பொண்டாட்டி நான் கொடுக்க முடியாது, அதான் கருப்பு பேசிட்டாங்களே. அது எந்த ஊர்ல அதுக்கு அதை விட்டுரு, கதைக்கு சொல்றேன் நானு. ஏய், என் குழந்தை நான் கொடுப்பேன்னு சொன்னேன். பக்கத்து வீட்டு குழந்தைய நான் தூக்கின்னு வந்து உங்க மனைவி கிட்ட நான் கொடுத்திருந்தா மனசு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது.
ஓ, மன ஆறுதல் எங்க?
ஒருவேளை அங்க கூட்டு போறதானே போன வாரம் போடுமே சோழிங்கிரி, அங்கதான் குரங்கு புள்ள கொடுக்குதாமே, அட துண்ணூறு கொடுக்குதாமே, அட விபத்து கொடுக்குதாமே.
ஆமா, டேய் அந்த மனக்குறை இப்பொழுது கிடையாது.
தெரியாதா?
ஆமாண்டா, ஏன் தெரியுமாடா?
ஏன் என்ன? ஆ ஆ அவரை குத்தாரு கோயிந்தா.
நான் வணங்கக்கூடிய அந்த ஈசன், அந்த ஈசன் ஜெகதீசன் தில்லைவா நடராசன் அண்ணவனை பிறந்ததால் அழகான ஒரு ஆண்மகன் எனக்கு பிறந்திருக்கிறான்.
ஓ சைலண்ட் சைலண்ட். ஆண் மகனா என்ன சொல்றா?
ஆமாண்டா, ஆமாண்டா.
ஆண் குட்டி. ஆ மலையாளம் அறியுமோ?
மலையாளம் ஆஹா, உனக்கா என்ன சொல்ற?
நான் மலையாளம் அறியும். ஆ மலையாளம் அறியும், உருளைக்கிழங்கு அறியும், கரண்டிக்கிழங்கு அறியும், பீட்ரூட் அறியும், வெங்காய தக்காளி அறியும், மிஸ் ஆயிடுச்சுன்னா அருவாமல்ல கை அறியும்.
ஹரியும் ஹரியும் அப்படியே பிசாசே உடம்பு உடம்பு எரியும்.
ஆளு சூத்த கீக்கிறான்.
ஏய், அந்த ஈசன் ஜெகதீசன் அவன் அண்ணனுடைய அருளால் அழகான ஒரு ஆண்மகன் எனக்கு பிறந்தான்.
ஓ ஆண்மகன் படித்ததால்.
சிவனுடைய அருளால் பிறந்ததால் என் மகனுக்கு சிவமணி.
ஓ சிவலமணி, சிவம சிவமணி.
சிவமணி சிவனுடைய அருளால் பிறந்ததால் என் மகனுக்கு சிவமணி.
அவர் வேற கம்பெனில இருக்கிறாரு மணிய.
என்ன மணி?
இந்த கடமாத்து மணி தானே கேக்குற?
டேய், உன்னுடைய மகன் உன்ன
சரி சரி, எனக்கு கொன்னதை சாவச்சு.
சிவமணி. என்னுடைய மகனுக்கு சிவமணி என்று பெயர் வைத்து சிறப்பு சிறப்பு வளர்த்து விட்டேன்.
ஆமா சைலண்ட்.
ஆனால் என் மகன் என் மகன் என்ன பாவம் செய்தானோ?
ஆ சைலண்ட்.
அவன் பிறந்து மூன்று மாத கைக்குழந்தையாக இருக்கும் பொழுது என்னுடைய மனைவி என்னையும் இந்த மண்ணையும் என் மகனை விட்டு அகால மரணம் விட்டார்.
ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் அழுவுற?
துக்கம் துக்கம் தண்ணி அடிக்குது எடுக்கும்.
ஏன் கேக்குற?
ஏண்டா
குழந்தைங்களுக்கு குழந்தை விட்டு போட்டேன், எனக்கு அதான் தாங்க முடியல.
டேய், இருபத்தோரு ஆண்டுகால கழித்து பிறந்த என்னுடைய மகனுக்கு சிவனுடைய அருளாமல்ல சிவமணி பெற வைத்தேன். என் மனைவி இருந்த பிறகு என் மகனை இந்த உலகத்திலே செல்வ சிறப்போடு வாழ வேண்டும், எனக்கு பிறகு நாட்டை ஆள வேண்டும் என்று எண்ணத்தோடு என் மகனை வளர்த்தேன். ஆனால் என் மகனுக்காக மறுமணமே செய்து கொள்ளாமல் என் மகனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஓ
ஆனால் என்னுடைய மகன் சிவமணியோ இந்நாட்டு படிப்பெல்லாம் முடித்துவிட்டு அயல்நாடு சென்றிருக்கிறான்.
ஓ ஆ ஓ பட்ட பட்டியா படிக்கிறாரு.
பட்டு பட்டியா படிக்கிறா, நீட்டு தான் படிக்கிறாரு.
ஆ ஆ ஆ
அத மானம் கட்டவன ஏன்னா பள்ளிக்கூடம் பார்க்க போறதே உங்களுக்கு பாஸ் முடியும்.
என்ன பின்ன அதனால தான் பத்தாவதுல ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆனோம் நானு. சரி சொல்லுங்க.
எட்டாவதா எட்டாவதா?
ஆ எட்டாவதுல ஆள் பாஸ் நாங்க. கதைக்கு வா.
டேய், என்னுடைய மகனின் நாட்டு படிப்பெல்லாம் முடித்து விட்டு அயல்நாடு சென்றிருக்கிறார் பட்டு படிப்பிற்காக.
ஆ ஆ ஓ ஆ
ஆமா, எனக்கு வயது கடந்து
கேள்விப்பட்டேன். நான் இன்னைக்கு தான் தச்சு வந்தேன் பூத்துணி.
இல்ல?
பூத்துணி என்ன தச்சிருந்தீங்களாம்மா?
ஆமா,
ஆ சரி சரி சரி.
என்ன?
அதான் ஜி ஜின்னுக்குது. சரி சொல்லுங்க.
டேய், என்னுடைய மகன் எனக்கு வயது கடந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ
அதனால் இந்த நாட்டின் பொறுப்பு என் மகனுக்கு ஒப்படைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கால காலத்தில் மகனுக்கு ஒரு திருமணம் செய்ய வேண்டும் எண்ணம் வந்து விட்டது மனதுக்குள்ளே.
ஆமாங்க, எனக்கு வயசாகி போகுது இல்ல.
ஆமாண்டா, எனக்கு
ஆ நீ உயிரோடு இருக்கும் போதே பையனுக்கு கல்யாணம் பண்ண பாக்குறேன்.
ஆமா,
நீ செத்துட்டா யார் பண்ணுவாங்களோ? அது ஈத்து ஓடி இருப்போம்.
நானும் எப்போ சாவ சாவதான் எதிர்பார்த்துருக்கேன்.
ஏன் என்ன ஏன் ஏன் செத்துதான் போயா?
டேய்,
என்ன செத்துதான் போயா?
யா என் மாடு புலி சோறு போடுவியா?
ஒரே ஒரு வாட்டி செத்துட்டு உயிரா வந்துடும்.
ஏன் இவன் பொண்ணு புலி சோறு போடுவியா? சோறு போடுவியா?
உன் பொண்டாட்டி புள்ளிங்களுக்கு நான் தண்ணி ஊத்துறேன் நானு. அட சாப்பாடு போடுறேன்.
டேய், அது போகட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் உடனே சென்று என்னுடைய மகனை வரவழைக்க வேண்டும், என் நாட்டு பொறுப்பு ஒப்படைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கால காலத்தில் அவங்க திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ ஓ ஆ ஆ ஓ லிகிதம் போகணுமா?
டேய், உடனே சென்று என் மகனை எதிர்நோக்கி அழைத்து வாருங்கள். ஆமா,
அடப்பா லிகிதெல்லாம் போட தேவையில்ல. இப்ப சிம்பிளா ஒண்ணே ஒண்ணுல அமிச்சா சீக்கிரம் வந்துருவோம் பையன்.
எப்படி வா வா சாப்பிடு.
ஆ வாட்ஸ்அப்புல வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பு
ஏ, அதை பத்தி எனக்கு தெரியாது. உனக்கு தெரியுமா?
தெரியாதா? உனக்கு என்ன தெரியும்? வா போலாம்.
உனக்கு தெரியும். சொல்லு, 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 சொல்லு.
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க.
ஆ
உனக்கு தெரிஞ்சது என்ன? அங்க ப இருக்கிற என்னது கீ மருத்துவர் அங்கதான் நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்க தெரியும் உனக்கு டெய்லியும்.
அதோட மானம் கட்டவன போடா. டேய், மகனை நாட்டை அழைத்து.
இல்லைங்களா செய்யும்.